இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் என்னுடைய ஓன் ஒப்பீனியன். என்ன நான் படித்து அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற லா அண்ட் ஆர்டர் கம்ப்ளீட்டாக மாறணும்னா அதை பற்றி முழுமையான புரிதல் உள்ள, அதில் வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய மனிதர் வந்தால் நல்லாயிருக்கும். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது நிதி நிலைமைக்கு வரேன் நான். நிதி நிலைமைக்கு வந்து என்னன்னா, அவர் வந்து சட்டுன்னு இப்போ உங்ககிட்ட வந்து என்ன, உங்ககிட்டயோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ நிதி நிலைமை அப்படின்னும் போது இந்த ஜிடிபி, ஜிஎஸ்டி, டேக்ஸு, வருமானம், fiscal deficit, current account deficit, இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ்லாம் இருக்குது. பொதுமக்கள் யாருக்குமே அது புரியாது. என்ன குழப்பி அடிச்சிருவாங்க. அவருக்கு புரியும். எதனால அவருக்கு புரியும்னா, ஐஐஎம்ல படிச்சிருக்காரு, ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்காரு. அதனால் நிதி மேலாண்மையை பற்றின பரிபூரணமான ஒரு புரிதல் அவருக்கு இருக்குது. அதனால் அவருக்கு இந்த மாநிலத்தினுடைய பட்ஜெட் கொடுக்கும்போதே எங்கெங்கே என்னென்ன தவறு நடக்குது, எப்படி அதை கொண்டு போகணும், எதை தப்பாக செஞ்சுருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக அவரால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 20% அதை பற்றி தெரியும் அப்படின்னா, எதனால நான் ஃபைனான்ஸை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், அதை பற்றி தெரியும். அவர் அப்படி இல்லை, ஃபுல்லுமே படிச்சிருக்காரு அது. அதனால் அவருக்கு தெரியும், அது ஈஸியாக அவருக்கு புரிய வரும். ஸோ ஆக மொத்தம் நான் சொன்ன மாதிரி ஒரு நாடோ இல்லை ஒரு மாநிலமோ நல்ல நிலைமைக்கு வரணும்னா அங்கே முதல்ல லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்கணும். எதனால லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்கணும் அப்படின்னா, அப்போ தான் மக்கள் வந்து ஒரு ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்கும். அவங்கவுங்க அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போவாங்க, வேலை செய்வாங்க, இது பண்ணுவாங்க. தொழிலாளர்கள் வந்து முதலீடு செய்வதற்கு தைரியமாக முன்னெடுத்து வருவாங்க. நம்ம எல்லாரும் சொல்கிறோம் இல்லையா, பீகார் மோசமான, அங்கே ஒன்றுமே இல்லை, வளர்ச்சியே இல்லை. எதனால சொல்கிறோம்? சொல், லா அண்ட் ஆர்டர் மோசமாக இருக்குது. ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேஷ் அப்படி தான் இருந்தது. ஏன் இண்டஸ்ட்ரி வரல அங்கெல்லாம்? நம்ம சொல்லலாம் தமிழ்நாடு வந்து இண்டஸ்ட்ரியில் பெஸ்ட்டு அது இதுன்னு. எதனால அப்படின்னா அந்த காலகட்டத்தில் லா அண்ட் ஆர்டர் நல்லா இருந்தது. இப்போ ஏன் வரமாட்டேங்கிறாங்க? லா அண்ட் ஆர்டர் சரியில்லைன்னா முதலீடுகள் வராது. மக்கள் தைரியமாக ஒரு வேலை, முதலீடுகளே வரலைன்னா ஃபேக்ட்ரிலாம் எப்படி வரும்? வேலை வாய்ப்பு எப்படி வரும்? பெண்கள் எப்படி வேலைக்கு போக முடியும்? எல்லாம் பேசுறோம் இல்ல. வாழ்வாதாரம் சிதைக்கப்படும். லா அண்ட் ஆர்டர் ஒழுங்கா இல்லைன்னா வாழ்வாதாரம் சிதைக்கப்படும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதை அவர் கொண்டு வருவார் என்னுடைய பார்வையிலிருந்து. அவருக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு. இரண்டாவதாக நான் சொன்ன இந்த நிதி நிலைமை. இப்போ அடுத்தது நிதி வந்துடுச்சுன்னா ஒரு நாட்டு கடன் கடன் கடன்னா நீங்கள் அப்புறம் எப்படி வந்து டெவலப்மெண்ட் ஒர்க்குக்குன்னு எங்கேருந்து உங்ககிட்ட காசு இருக்கும்? ஒரு பக்கம் இலவசம், இன்னொரு பக்கம் அரசாங்க ஊழியர்களுக்கும் அதற்கான பென்ஷனுக்கும் போகக்கூடிய செலவு, அதை தவிர அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஊதாரித்தனமான செலவு, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு உள்நாட்டில் தான் ஏதோ வந்து ஊட்டியில் போய் மலர் கண்காட்சி நடத்துவாங்கன்னு பார்த்தா இப்போ வெளிநாட்டுக்கே போகிறாங்க, அதுவும் ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு. யார் ஒருத்தர் கேட்டார், யார் அப்பா வீட்டு சொத்துன்னு. இப்போ மக்கள் திருப்பி கேட்டாங்கன்னா எப்படிப்பா போறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. ஏதேதோ கம்பெனியோடலாம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஏற்கனவே இங்கே இருக்கிற கம்பெனி, அவங்க எக்ஸ்பேன்ஷன் போகிறாங்க. இப்போ ஹூண்டாய் கார் கம்பெனி இங்கே இருக்குது ஸ்ரீபெரும்புதூரில், அவங்க 1 லட்சம் கார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, நாங்கள் இதை வந்து 1,20,000 இன்க்ரீஸ் பண்ண போகிறோம்னா அது உடனே புது முதலீடா? கிடையாது. அதுக்கு ஏதோ பெருசாக இங்கேருந்து நான் சவுத் கொரியாவுக்கு போய் ஒப்பந்தம் போட்டுட்டு வருவேன்ற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. அது ஜெர்மனி கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை இங்கிலாந்தில் போன ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும். ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியோட ஒப்பந்தம் வந்து யாரோட போடப்பட்டிருக்கு? HAL, Hindustan aeronautic லிமிடெடோட போருக்கு. அது மத்திய அரசு கம்பெனி. மாநில அரசுல என்ன வருது? அதில் என்ன ரோல் இருக்குது? அதில் Rolls Royce company England company, correct. அவங்களுக்கு HALுக்கு இருக்கிறது மெயின்டெனன்ஸுக்குன்னு ஒரு தனி ஒரு யூனிட்டை ஆரம்பிக்கிறாங்க, அவ்வளோதானே. இது எப்படி இருக்குன்னா, கார் கம்பெனிக்காரன் வந்து தனக்கு வசதியாக ஒரு ஒர்க் ஷாப் திறந்து வைக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். மெயின்டெனன்ஸுங்கிறது என்ன, ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தானே, அந்த மாதிரி இருக்கு. ஆக மொத்தம் நிதி நிலைமை சரியில்லைன்னா வளர்ச்சி திட்டங்கள் வரவே வராது. அதை வந்து முழுமையாக புரிந்து அதற்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு புரிதலோட, குவாலிஃபிகேஷனோட, படிப்பு அறிவு, அனுபவ அறிவு எல்லாத்தோட இருக்கக்கூடியவர் அண்ணாமலை. இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்றதெல்லாம் தன்னால் வந்துடும். இதை தவிர அவர் விவசாயத்துக்கு மிக மிக அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. IIT மெட்ராஸில் இயற்கை விவசாயிகளை கூப்பிட்டு மேடையில் ஏற்றிருக்காரு. யாராவது செஞ்சிருக்காங்களா? நான் கேட்குறேன், செய்யலை. ஸோ விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு, விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறாரு. அதே மாதிரி கிராமம் கிராமமாக போய் பல NGOஸ்களை கிராம பொருளாதாரம், கிராம முன்னெடுப்பு, கிராம வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு மாநில அரசுல என்னென்னலாம் கொண்டு வரணும், செய்யணும், அதுக்கான கைடன்ஸ் கொடுக்குறாரு. மென்டர் மாதிரி இருக்காரு அவர். எவ்வளவோ இது நான் அதை பற்றி படிச்சிருக்கேன். நான் IIT மெட்ராஸினுடைய அவருடைய உரையை நீங்கள் எல்லாரும் கேட்கணும், அப்பதான் புரியும் மக்களுக்கு என்ன மாதிரி செய்கிறாரு. இது விவசாயம் சார்ந்து அவர் தன்னைத்தானே ஒரு விவசாயம் தான் சொல்லிக்கிட்டு வர்றாரு. அது ஒரு பாயிண்ட். சரி, இதெல்லாம் இருக்கட்டுமே, வேற என்ன சார் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆன்மீகத்திலையும் நல்ல மாதிரியா இருக்காரு. அது பிடிக்கல திராவிட கட்சிகளுக்கு. ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே அதை உடனே ஓ இவர் இந்துத்துவவாதி, இவர் ஒரு சங்கி அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன தப்பு? அவரும் இந்து, அவர் மதம் சார்ந்த இதெல்லாம் வந்து ஈடுபாடோடு இருக்காரு, இதுல என்ன தப்பு? மற்றவங்களெல்லாம் இருக்கலாம், ஆனா அவர் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? இது வந்து இங்க மட்டும் இல்லை, அவர் வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசினா இங்கேருந்து அவர் வந்து இப்ப சமீபத்துல அபுதாபிக்கு போனார். இப்ப ஆன்மீகத்தை பத்தி பேசணும் போது ஏதோ அவர் இங்க மட்டும் பேசிட்டு இருக்காருன்றது இல்லை. அபுதாபியில அவருடைய சிறப்பு உரை அங்க வந்து என்னன்னா, BAPS அப்படிங்கிறது ஒரு கோவில், அது வந்து சுவாமிநாராயண் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா போச்சசன் அப்படிங்கிறது தான். போச்சசன் வாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமிநாராயண் டெம்பிள் அப்படின்னா, போச்சசன் அப்படிங்கிறது ஒரு இடம், அது குஜராத்தில் இருக்கு. போச்சசன் வாசி அப்படின்னா அந்த இடத்தில் வசிக்கக்கூடியவர் அப்படிங்கிறது அர்த்தம். சுவாமிநாராயண் டெம்பிள் அங்கே கட்டியிருக்காங்க அபுதாபியில். அதுக்கு போயிருந்தார் இவர், ஒரு சிறப்பு விருந்தினராக அவரை கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் பூஜை போனோம் எல்லாம் செஞ்சுட்டு ஒரு அருமையான லெக்சர் கொடுத்தாரு. அதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒரு டெப்த்து நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரி நான் இன்னொரு உதாரணமாக ஆன்மீகத்தில் அவர் இருக்கக்கூடிய ஆளுமையை சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதாவில் இருக்கிற, அதாவது இது வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஒன்று நடந்தது. சுவாமிஜி எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. சின்மயானந்தா மிஷனுடைய 100வது விழா, ஆண்டு விழாவோ ஏதோ ஒரு இது, அந்த நிகழ்ச்சி. அதில் வந்து பகவத்கீதாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாப்டர்லையும் இருக்கக்கூடிய ஆரம்ப ஸ்லோகத்தை சொல்றாரு அவர். கந்த சஷ்டி கவசத்தை புல்லும் சொல்றாரு, அதை பத்தி பேசுறாரு. ஆக மொத்தம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பன்முனை சிறந்த அறிவாளியா இருக்கார் அவர். இதுதான் இவங்களுக்கு இந்த அதிருப்தியாளர்கள் பாஜக உள்ளே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி. ஒருவேளை இவரை வளர விட்டுட்டோம்னா இவரு நாளைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டா எப்படி? இதே மாதிரிதான் இருந்தது 2013. இன்னைக்கு நான் நல்லாவே சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க. 2013 நரேந்திர மோடி பிரதம மந்திரியா வருவதற்கு அதே பாஜக உள்ளேயே இருந்த பல பேர் எதிரிகளாக இருந்தாங்க. எதிரிகளா இருந்தாங்க, எதிர்ப்பு இல்லை, எதிரிகளா இருந்தாங்க, தவிர்க்க பார்த்தாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு தரம் பிரதம மந்திரி ஆன உடனே என்னாச்சு? அவர் எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே வராரு. இதே தான் இங்கேயும். ஒரு தரம் இவரை முதல்வர் ஆயிட்டா அப்புறம் இவரை கையில பிடிக்கும். மோரோவர் என்ன இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பாரத பிரதமருக்காவது இப்ப 75 வயசு ஆயிடுச்சு, இவர் இப்பதான் 40ல இருக்காரு. அவர் பாட்டுக்கு 25 வருஷம் உட்காந்துட்டா அந்த எரிச்சல், அவருக்கு இருக்கிற நாலெட்ஜு, அவருக்கு இருக்கிற ஆளுமை, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய நம்பிக்கை, பிலீஃப், அவருக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்துட்டா அவரை அகற்றவே முடியாதோ, நம்ம கதை கந்தலாயிடுமோ, இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். நான் திருப்பி சொல்றேன், அப்படியே நீங்க கம்பேர் பண்ணுங்க பாரத பிரதமரோட மிகப்பெரிய தலைவர்கள் நரேந்திர மோடி வந்து சாதாரணமா வந்து ஒரு RSS தொண்டர்ல இருந்து சீஃப் மினிஸ்டர் குஜராத் வந்து அவர் பிரதம மந்திரியா வருவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. அவ்வளவு எதிரிகள் இருந்தாங்க பாஜகக்குள்ளேயே. அப்பன்னா பாஜக வளராம இருந்துருச்சா, ஆட்சியில இருக்காம இருந்திருக்கா? 300 சீட்டுக்கு மேல வாங்கின காலகட்டங்கள்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். ஏன் வந்து அண்ணாமலைக்கு எதிரிகள் இருந்தாலும் பாஜக வரும் வளரும் அப்படின்னு சொல்றதுக்கு நான் சொல்றதுக்கு காரணம் இதுதான். எப்படி மத்தியில வளர்ந்ததோ, மத்தியில எப்படி வளர்ந்தது? ஒரு தரம் அவர் வந்து பிரதம மந்திரி ஆனார், அதுக்கப்புறம் மக்களாக்க அவரை பிரதம மந்திரி ஆக்கிட்டாங்க. அடுத்த 2 முறை பாரத பிரதமராக நரேந்திர மோடியை மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. இங்க ஏற்கனவே மக்கள் சப்போர்ட் இருக்கு அவருக்கு. அதை எப்படியாவது சிதைச்சு அழிச்சு ஒழிச்சு அவரை வெளியில தள்ளிட்டோம்னா, பாஜகவிலிருந்தே வெளியில தள்ளிட்டோம்னா நல்லது. அப்புறம் வழக்கம் போல நம்ம வந்து யாரோடையாவது கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஏதோ நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்மளுடைய பர்சனல் அஜெண்டாவை நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதான் நான் திருப்பி சொல்றேன். இப்படியே நீங்க கம்பேர் பண்ணுங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2013 எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கு அண்ணாமலையுடைய பொசிஷன். அதே மாதிரி பாஜக இருக்கிறவங்களே அவருக்கு எதிராக பேசுறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப வந்து அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போறதா பேச்சு வருது இல்லையா? இப்போ அவரு தனியா கட்சி ஆரம்பிச்சுட்டா பாஜகக்குள்ள இருக்கவங்களுக்கும் சரி, வெளியில இருக்கவங்களுக்கும் சரி, அதாவது எதிர்கட்சிகளா இருக்கட்டும் சரி, இவங்க எல்லாரோட ரியாக்ஷன் எப்படி சார் இருக்கும்?
எத்தனையோ பேர் பாஜகவில் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு குறிப்பான உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னாக்கா, எடியூரப்பா தனியாக கட்சி ஆரம்பிச்சார். அப்புறம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு பாஜக அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆழ விருட்சம். இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, உலகத்திலேயே மிக மிக பெரிய கட்சி, அதாவது மெம்பர்ஷிப் தொண்டர்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணவங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாஜக தான் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு கட்சியை எதிர்த்து யாரும் செயல்பட மாட்டாங்க. ஒரு பாயிண்ட். கடைசியில் எடியூரப்பா எங்கே வந்தார்? திருப்பி பாஜகலே வந்தார். இதே மாதிரி குஜராத்தில் கேஷுபாய் பட்டேல், அவர் சீஃப் மினிஸ்டராகவே இருந்தார். நரேந்திர மோடிக்கு முன்னாடி அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அவருக்கும் இதே கதி தான் ஆரம்பிச்சது. அதே மாதிரி சங்கர் சிங் வாகேலான்னு இருந்தார் குஜராத்தில், அவரும் கட்சி ஆரம்பிச்சார். ஆனால் அவருக்கு வந்து என்னன்னா, இங்கே இருக்கிற சில பாஜக இப்போ எதிரிங்களா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி தான் அவரும் ஈகோ பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணார், கடைசியில் காங்கிரஸில் போய் சேர்ந்தார். காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டு நான் பாஜக விட்டு வந்தது தப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு. இந்த மக்களும் இப்படி தான் சொல்லுவாங்க ஃபியூச்சரில். அதனால தனி கட்சி அப்படிங்கிறது வந்து வேண்டுமென்றே பரப்பப்பட்ட ஒரு வதந்தியாகத்தான் எனக்கு படுது. First point. இரண்டாவது, அதுக்கு நான் எப்படி ஆணித்தரமா சொல்ல முடியும்னா, மத்தியில் இருக்கக்கூடிய எந்த தலைவருமே, அது பிரதம மந்திரி மோடியா இருக்கட்டும், இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், ஈவன் நான் இப்பவும் சொல்றேன் நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், அவங்க கூட யாருமே இது வரைக்கும் அண்ணாமலையை பத்தி தவறாக ஒரு சின்ன ஊசி முனை அளவு கூட யாரும் வார்த்தை சொல்லலை. அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா, கையை பிடிச்சி கூட்டி பக்கத்துல உட்கார வச்சுக்கிறாரு அமித்ஷா. கூடவே என் கார்ல வா அப்படின்னு சொல்லி மோடி அழைச்சிக்கிட்டு போறாரு. அதனால இதெல்லாம் வேண்டுமென்றே பரப்பப்பட்ட வதந்தி. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவங்களுக்கு எதையாவது சொல்லணும். இப்போ ஒண்ணும் இல்லை, அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, நிலம் வாங்கிட்டாருன்னு தெரியும் இல்லையா? குற்றச்சாட்டு வந்துரு.
அது குற்றச்சாட்டு வச்சதுமே யாருன்னா அதிமுகவில் இருக்கவங்க கூடியவங்க தானே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
பாஜகவில் இருக்கிறவங்களே தான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவங்க தான் ஆதாரத்தெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. பேரெல்லாம் வேண்டாம், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் யார் செஞ்சிருக்காங்க என்னன்னு. நான் தான் சொன்னேன்ல, ஒரு யூடியூபர் இருக்காரு, ஒரு இத்தர் இருக்காரு. நான் முன்னாள் வந்து குண்டாஸ்ல கைதான ஒரு முன்னாள் பாஜகவில் இருந்த தலைவர் இருக்காரு. எல்லாம் ஹிந்தியில கல்யாண் அப்படின்னா என்ன தெரியுமா?
தெரியாது.
சுபிட்சமா இரு, சந்தோஷமா இரு, கல்யாண் ஹோ அப்படின்னுவாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறது. ஆனா அவங்க கல்யாணமா இல்லை, கல்யாணம் இல்லை அவங்க, அந்த மாதிரி தான் அது. அவர் என்ன சொன்னார், இவங்க குற்றச்சாட்டு வச்சவொடனே அவர் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துருக்காருல்ல, அவர் பல பேர் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. யாரையாவது டாக்குமெண்ட் கொடுக்க சொல்லுங்களேன் பார்க்கலாம், கொடுக்கட்டுமே, வெரிஃபை பண்ணிக்கலாமே. இப்போ என்னால் ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கும்போது எனக்கு என்னால் வந்து ஓரளவுக்கு என்னுடைய எல்லா சொத்து சேர்க்க முடியுது அப்படின்னா நேர்மையான முறையில் அவர் நேர்மையான ஆஃபீஸர். சரி, இவ்வளவு எதுக்குங்க, அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக கர்நாடகாவில் இருந்தபோதே அவர் சொத்து சேர்த்துருக்கலாமே. அதை பதுக்கு இன்ன வரைக்கும் அந்த பற்றி அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தபோது எந்த குற்றச்சாட்டும் இல்லாத போது ஒரு கட்சித் தலைவராக வந்ததுக்கு அப்புறமா இருக்க போகுது. ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் இன்னைக்கு தேதியில அவங்கவுங்க மினிமம் ஒரு 100 கோடி சேர்த்துருப்பாங்க. ஒரு சாதாரண ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறவங்க வந்து ஒரு 10 வருஷத்துலேயே 100 கோடி சேர்த்துருவாங்க ஈஸியாக. அவ்வளவு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு இந்த நாட்டில். அவர்கிட்ட ஏன் 100 கோடி இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க? இந்த 4 கோடியை வச்சுக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவருக்கு பரம்பரையாக அவர் சொத்து கிடையாதா? அவர் தான் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காரு என்னென்னலாம் என்னுடைய நிலங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அதை விட இன்னொரு கேவலம் என்னன்னா, அவர் எந்த இடத்துல நிலம் வாங்கியிருக்காருன்னு குற்றம் சொல்கிறாங்கல்ல, இவங்க சொல்கிற 80 கோடிலாம் இல்லவே இல்லைங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பிளேஸே வந்து 50 லட்சத்துக்கு மேலே இல்லையா ஒரு ஏக்கர் அந்த இடத்துல. என்ன சொல்ல முடியும்? அவர் ஓப்பனாக சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் தான் முன்னாடி சொன்னேன்ல, இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவர் வந்து பல விதமான கிராமம் சார்ந்த பொருளாதாரத்தில் பல முன்னெடுப்புகளை செய்கிறார். ஒருத்தர் வந்து நான் இப்போ வந்து ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன் இதை செஞ்சால் நல்லது அப்படின் போது நான் முன்னுதாரணமாக இருக்கணும்னு அவர் நினைக்கிறது தப்பே கிடையாது. அவர் அதனால அவர் என்ன பண்ணுறாரு, மத்திய அரசினுடைய உதவியை எடுத்து மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு இதெல்லாம் பண்ணுறாரு. மத்திய அரசு அதுக்கு மானியம் தராங்க. அவர் அந்த ப்ராஜெக்ட்ல நான் இறங்கி செய்ய போறேங்கிறார். அங்கே இருக்கிற இளைஞரை நான் அந்த மாதிரி ஒரு மென்டரா இருந்து முன்னேற்ற போறேன்னு சொல்றாரு அவர். அது தான் ஒரு முன்னுதாரணமா இருக்கார். இதுல சரி ஓகே, நீங்க வந்து குற்றம் சாப்பிட்டு எல்லாம் சொல்லிட்டீங்க, அவர் டாக்குமெண்ட்லாம் கொடுத்துட்டாரு, நீங்க காமிங்களேங்கிறேன் நான். உங்ககிட்ட இருக்கிறத காமிங்களேன். ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தா நிச்சயமா 100 கோடிங்க 10 வருஷத்துல அவர்கிட்ட இருக்கா? அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க யாரையாவது. ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கும் போதே நேர்மையான ஆஃபீஸர்னு பெயர் எடுத்தார். நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், சித்தராமையா இன்னைக்கு கர்நாடகா மினிஸ்டர் இருக்காருல்ல, அவர் வந்து அண்ணாமலையை கூப்பிட்டு சொல்லுவார், அங்கே ஏதாவது தகராறு நடக்குதா அண்ணாமலை அங்கே போய் கொஞ்சம் பார்த்துட்டு வாயேன் அப்படின்னு. அவர் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர். நான் சொல்லலை, இதெல்லாம் பத்திரிகையில் வந்த செய்தியை வச்சு சொல்லணும். காங்கிரஸ்ல இருக்கிற மிக மோசமான சீஃப் மினிஸ்டர்னு சொல்லக்கூடியவர் சித்தராமையா. மற்றவர்கள் அவர் மோசமான சீஃப் மினிஸ்டர் சொல்றாங்க. அவர் வந்து இவரை கூப்பிட்டு சொல்றார். நேர்மையான ஆஃபீஸரா இல்லாட்டா அவரை கூப்பிட்டு சொல்லுவார். யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த வதந்திகளுக்கும் ஒரு மோசமான ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதுக்கும் யாரோ சில இல்ல பல பாஜக தலைவர்களே அதில் இருக்கக்கூடியவர்களே பொறாமையினால பரப்பப்பட்ட வர செய்திகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க. வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நான் I have full confidence அவர் திருப்பி தலைவராக வருவார். நீங்க கேட்டீங்களா ஆல் இண்டியால அவருக்கு ஏன் பதவி கொடுக்கல அப்படின்னா, பதவி ஏன் கொடுக்கல அப்படின்னா இன்னும் பாஜக தன்னுடைய தலைவரையே தேர்ந்தெடுக்க முடியல. அதுல சில குழப்பங்கள் கட்சிக்குள்ள ஏதோ இருக்கு. அவங்களுக்கு சில நேரேட்டிவ்ஸ் இருக்கும். இதெல்லாம் கட்சி மேலிடத்துக்கு தான் தெரிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் நம்ம கிட்ட தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. எப்ப பாஜக தலைவராக யாராவது ஒருத்தர் அமைக்கப்படுறாரோ அந்த தலைவர் வந்து அண்ணாமலைக்கு பதவி கொடுப்பாரு. நீங்க வேணா வெயிட் பண்ணி பாருங்க வருதா இல்லையான்னு.
இப்போ தலைவர் எடுக்கிறதுல தான் குழப்பம் இருக்குன்னு பார்த்தா ஊழலையுமே பாஜக குழப்பத்துல தானே இருக்கு.
என்ன குழப்பத்துல இருக்கு? என்ன ஊழல், என்ன குழப்பம்?
ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இப்போ சொன்னதுல இருந்து பார்த்தா அண்ணாமலை அவர்கள் மேல இருக்க வதந்திகள்லாம் வந்து பொய். மக்களுக்கு வந்து அண்ணாமலை எப்போ
வதந்தினாலே பொய் தான்.
மக்களுக்குமே வந்து annamalai அவர்கள் மேல ஒரு நல்ல நம்பிக்கை அப்போ இருந்ததுமே இப்போ வரைக்கும் அதே மாதிரி இருக்கும்ன்ற நம்பிக்கை நீங்க கொடுத்துருக்கீங்க.
நான் மட்டும் கொடுக்கல, நம்பிக்கை வந்து மக்களுடைய ரியாக்ஷன்லேருந்து மேலே மேலே இன்னும் அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்கு. அது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ கள நிலவரம் அப்படி தான் இருக்குது. ஸோ கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பலவிதமான வதந்திகள் உலவிக்கிட்டு தான் இருக்குது. இந்த வதந்திகளால் இந்த பாஜகவிலிருந்தே கிளப்பப்பட்ட இந்த மாதிரி வதந்திகள், சில தலைவர்களால் கிளப்பப்பட்ட வதந்திகள் எல்லாமே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ கடைசியில் எந்த நிலமையில வருதுன்னா, தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய சோஷியல் மீடியாவை பாருங்கள். அது வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாவாக இருக்கட்டும், இல்லை ஈவன் யூடியூப்லேயே பாருங்கள். பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வதந்திகள்னால annamalaiக்கு இன்னும் ஆதரவு கூடியிருக்கு, அவங்களுடைய நம்பிக்கை கூடி இருக்குங்கிறதான் இன்னைக்கு தேதியில லேட்டஸ்டாக இருக்கிற கள நிலவரம். எல்லாரும் மற்றவங்களாம் ஒதுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை, தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. ஸோ அதுதான் என்னுடைய கடைசி வார்த்தை. ஸோ நன்றி. பார்வையாளர்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.